வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, அரிசி இட்லிக்கு அரிசி ஊற வைக்க போகிறேன். பாருங்கள், கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, காட்டு யானை அரிசி, இது மூணையும் போட்டு புழுங்கல் அரிசி, பச்சை அரிசி எல்லாம் போட்டு ஊற வைப்பு இட்லிக்கு போட போகிறேன். பாருங்கள் பாட்டி இந்த மாதிரி தான் இட்லி செய்வேன். இது பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி அரிசி ஒரு ஆளாக்கு போட்டுட்டேன். இது காட்டு யானை, இது ஒரு ஆளாக்கு போட்டாச்சு. மாப்பிள்ளை சம்பா அது ஒரு ஆளாக்கு போட்டிருக்கேன். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் சீக்கிரம் சுகர் குறையும். பச்சரிசி ஒரு ஆளாக்கு, புழுங்கலரிசி ஒரு ஆளாக்கு. பார்த்திங்கன்னா புழுங்கலரிசி ஒரு ஆளாக்கு. எல்லாம் கரெக்டாக ஒரு ஒரு டம்ளர் போடுங்க போதும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் எல்லாம் ஒரு ஒரு டம்ளர் கரெக்டாக போட்டிருக்கேன். இந்த அரிசி கூடவே உளுந்து, அரிசி கூடவே போட்டுருங்க உளுந்தை. இதில் நிறைய ஒரு ஆளாக்கு உளுந்து, இது கூடவே டேபிள் ஸ்பூன்லேயே 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போதும். ரொம்பவே அருமையாக வரும் இட்லி, நல்லாயிருக்கும். தோசை இட்லியெல்லாம் அப்படியே பஞ்சு மாதிரி வரும். வேறு எதுவுமே நீங்கள் போட வேண்டாம், இதையே போட்டிங்கன்னா போதும். இதை இப்போ நான் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஊற வச்சிட்றேன். கழுவிட்டு வந்துடுறேன். பாருங்க, 4 தடவை கழுவிட்டேன், இது 5வது தடவை. நல்லா கழுவிக்கோங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசி, காட்டி ஆன அரிசியெல்லாம் கொஞ்சம் பழைய அரிசி, கவுனி அரிசி எல்லாமே, அதனால் அதிலலாம் கொஞ்சம் வாசம் வரும். நல்லா கழுவிக்கோங்க. பாட்டி இது 5வது தடவை கழுவுறது. இப்போ ஊற வச்சிடலாம். ஒரு 5 மணி நேரம் ஊறட்டும். பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். ஒரு 5 மணி நேரம் ஊறின அப்புறம் மாவு அரைக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா ஊறணும், 5 மணி நேரம் விட்டுருங்க. அப்போ தான் அரிசி நல்லா ஊறி வரும்.
ஒரு அடசு எடுத்துட்டேன். இது ரெண்டாவது அடசு போட்டிருக்கேன். நல்லா நைஸாக எடுத்துருக்கேன் பாருங்கள். ஒரு அடசு வலிச்சு வச்சுட்டேன். எல்லா மாவையும் அரைச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மாவு பாருங்கள், அப்படியே பொங்கி வந்துருச்சு. அதுக்கு கத்திரிக்காய் சட்னி தான் பண்ண போகிறேன். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சட்னி. இட்லி ஊற்றிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இட்லிக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். தக்காளி எல்லாமே கட் பண்ணி போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு. இந்த சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த இட்லிக்கு. இது வேக வைக்க போகிறேன் பாட்டி. இது வேக வச்சுட்டு இந்த சட்னியும் இட்லி செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மாவு பாதி மாவு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பாதி மாவு எடுத்துட்டேன். இந்த வெயிலுக்கு புளிச்சு போயிடும். நைட்டு கரைக்கும் போது தான் உப்பு போட்டு கரைக்கக்கூடாது, மாவு பொங்கி கொட்டிடும். அதனால் பாட்டி உப்பு போடாமல் தான் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். பாதி நான் இட்லி ஊற்றி வைக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு மீதி மாவு வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். அப்படி தட்டில் நெய் தடவி, நெய் இல்லாட்டி எண்ணெய் தடவி வைங்க, ரொம்பவே நல்லா வரும். கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, காட்டு யானை அரிசியெல்லாம் வந்து பழமை வாய்ந்த அரிசி. நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக சேர்க்க சொல்லலை நான், கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுகர்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். இப்போ மூடி வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிச்ச அப்புறமா இட்லி ஊற்றி வைங்க. பாருங்கள், இட்லி ஆயிடுச்சு. வச்சுக்கலாம் பாருங்கள். எடுத்திங்கன்னா அப்படியே வரும், நல்லாவே வரும் இட்லி. இட்லி பாருங்கள், பொசு பொசுன்னு எப்படி இருக்குன்னு இட்லி அப்படியே பார்த்தீங்களா, அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடணும். இந்த மாதிரி அரிசி வாங்கி செஞ்சு சாப்பிட்டு முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதிரி இட்லி செய்ய முயற்சி பண்ணிக்கோங்க. இட்லி அப்படியே பஞ்சு மாதிரி வரும். இட்லி கல்லாட்டம் இருக்கும் அப்படிலாம் நினைக்காதீங்க. இட்லி நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு நான் கொத்தமல்லி, புதினா, பொட்டுக்கடலையெல்லாம் போட்டு ஒரு சட்னி அரைச்சிருக்கேன், கெட்டி சட்னி. கத்திரிக்காய், தக்காளி பழம், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு ஒரு கத்திரிக்காய் பஜ்ஜி இதுக்கு. இது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் இட்லிக்கெல்லாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதிரி சட்னி செஞ்சு இந்த மாதிரி இட்லி எல்லோரும், நான் 3 அரிசி போட்டிருக்கேன் இல்லையா, அந்த 3 அரிசியும் வாங்கி போட்டு கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. அதிகமாக நான் போட சொல்ல, கொஞ்சம் கொஞ்சம் போட்டு, நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் ஒரு ஒரு டம்ளர் தான் போட்டேன். ஒரு ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 2 மாதத்துக்கு வரும். நம்ம எவ்வளோ காசு ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணுறோம். இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவு வாங்கி சாப்பிட்டு நம்ம உடலை காப்பாற்றிக்குவோம். நம்ம உடம்பை சுகர்லாம் குறைச்சிக்கலாம், மருந்து மாத்திரையெல்லாம் கம்மி பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.